அபுதாபியில் ஏற்படக்கூடிய மோசமான சாலை விபத்துக்கள் குறித்து அவ்வப்போது வீடியோக்களை வெளியிட்டு மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கும் அபுதாபி காவல்துறையானது சமீபத்தில் இரண்டு பரபரப்பான சாலையில் ஓட்டுநர்கள் கவனக்குறைவாக பாதைகளை மாற்றியதால் ஏற்பட்ட இரண்டு பயங்கரமான விபத்துக்கள் குறித்து வீடியோக்களை வெளியிட்டுள்ளது. அபுதாபி காவல்துறை வெளியிட்ட வீடியோவில் கவனக்குறைவாக பாதைகளை மாற்றுவதால் ஏற்படும் தீங்கு குறித்து வெளியிட்டதுடன் வாகன ஓட்டிகள் இதுபோன்று கவனக்குறைவாக வாகனங்களை ஓட்ட வேண்டாம் எனவும் எச்சரித்துள்ளது. அபுதாபி காவல்துறை வெளியிட்ட நாற்பத்தொன்பது வினாடிகள் கொண்ட கிளிப்பில் ஓட்டுநர்கள் பாதைகளை மாற்றுவதற்கு முன் கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்திருந்தால் கூட இந்த இரண்டு விபத்துக்களை தவிர்த்திருக்கலாம் என்பது தெரியவந்துள்ளது. முதலாவதாக கார் ஒன்று வலதுபுறம் வெளியேறும் பாதையில் செல்ல முயன்றபோது எந்த இண்டிகேட்டரையும் பயன்படுத்தாமல் மூன்று பாதைகளை கடந்ததால் மற்ற பாதையில் சரியாக சென்று கொண்டிருந்த இரண்டு ட்ரக்குகளுக்கு இடையே உள்ள இடைவெளியில் கார் மாட்டிக்கொண்டு விபத்துக்குள்ளானது. இதனையடுத்து விபத்துக்குள்ளாக்கிய கார் மற்றொரு காரில் மோதி அந்த காரையும் கடும் விபத்துக்குள்ளாக்கியது. இரண்டாவதாக ஒரு கார் திடீரென்று இண்டிகேட்டர்களை பயன்படுத்தாமல் பாதைகளை மாற்றியதால் வேகமான பாதையில் சென்று கொண்டிருந்த ஒரு பிக்கப் ட்ரக்கில் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. பிக்கப் ட்ரக்கின் ஓட்டுநரின் டயர் கட்டுப்பாட்டை இழந்ததால் வாகனம் சாலையின் குறுக்கே தடம் புரண்டு மீண்டும் காரில் மோதி கடும் விபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறு திடீரென பாதைகளை மாற்றினால் ஆயிரம் திராம்ஸ் அபராதம் மற்றும் நான்கு கருப்பு புள்ளிகள் வழங்கப்படும் என அபுதாபி காவல்துறையானது வாகன ஓட்டிகளை எச்சரித்துள்ளது. அதே சமயம் தவறாக முந்தி செல்வதற்கான அபராதமாக அறுநூறு திராம்ஸில் தொடங்கி குற்றத்தை பொறுத்து ஆயிரம் திராம்ஸ் வரை விதிக்கப்படலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.